எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With R G. நம்ம நம்மளோட சேனலில் திரு ஷிவ் கேரா அவர்களுடைய you can win புத்தகத்தை தமிழில் இருபது இருபது நிமிஷமாக ஒரு ஒரு பார்ட்டாக கேட்டுட்ருக்கோம். வாங்க இன்னைக்கு மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
இது என்ன சொல்ல வேண்டும் என்பதையும் எதை சொல்லாமல் விட வேண்டும் என்பதையும் அறிவது என்று அர்த்தமாகும். சாமர்த்தியம் இல்லாத திறமை எப்போதுமே விரும்பத்தக்கதல்ல. சொற்கள் மனப்பாங்கை பிரதிபலிக்கும். சொற்கள் உணர்வுகளை புண்படுத்தி உறவு முறைகளை கெடுத்துவிடும். நிறைய பேர் எந்த ஒரு இயற்கை அழிவுகளாலும் புண்படுவதை விட பொருந்தாத வகையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சொற்களால் தான் அதிகம் புண்படுகிறார்கள். நீங்கள் தேர்ந்தெடுத்ததை சொல்வதை விட நீங்கள் சொல்வதை தேர்ந்தெடுங்கள். அதுவே ஞானத்திற்கும் முட்டாள்தனத்திற்கும் இடையே உள்ள வித்தியாசமாகும். அதிகப்படியான பேச்சு என்பது கருத்து பரிமாற்றம் என்று பொருளாகாது. குறைவாக பேசுங்கள், அதிகம் சொல்லுங்கள். ஒரு முட்டாள் சிந்திக்காமல் பேசுகிறான். ஒரு அறிவாளியோ பேசுவதற்கு முன் சிந்திக்கிறான். கசப்புடன் பேசப்படும் வார்த்தைகள் சரி செய்ய முடியாத அழிவை ஏற்படுத்தும். பல சமயங்களில் பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளுடன் பேசுகின்ற விதமே குழந்தைகளின் தலைவிதியை நிர்ணயம் செய்கிறது. பேசப்பட்ட சொற்களை திரும்ப பெற முடியாது. Spoken words can't be retrieved. ஒரு விவசாயி தனது பக்கத்து வீட்டுக்காரரை அவதூறாக பேசிவிட்டான். பிறகு தனது தவறை உணர்ந்து மன்னிப்பு வேண்டுவதற்காக ஒரு மத போதகரிடம் சென்றான். அந்த போதகர் அவனிடம் ஒரு பை நிறைய இறகுகளை எடுத்து போய் நகரின் நடுவில் கொட்டிவிட்டு வருமாறு சொன்னார். விவசாயியும் அவர் சொன்னபடியே செய்தான். பிறகு அந்த போதகர் அவனை திரும்ப போய் அந்த இறகுகளை சேகரித்து மீண்டும் பையில் போட்டு கொண்டு வரும்படி கேட்டுக்கொண்டார். அந்த விவசாயி என்னதான் முயற்சித்தாலும் அவனால் அவ்வாறு செய்ய முடியவில்லை. ஏனென்றால் இறகுகள் எல்லாம் பறந்து போய்விட்டன. அவன் வெறும் பையுடன் திரும்பினான். அந்த போதகர், இதுவே உனது சொற்களுக்கும் பொருந்துவதாகும். நீ அவற்றை மிக சுலபமாக எறிந்து விட்டாய். ஆனால் உன்னால் அவற்றை திரும்ப பெற முடியாது. ஆகவே உனது சொற்களை தேர்ந்தெடுப்பதில் மிகவும் கவனமாக இரு என்றார். படிநிலை ஐந்து. விமர்சிக்கவோ குறை கூறவோ வேண்டாம். Don't criticise and complain. நான் விமர்சனம் என்று சொல்லும்போது நான் குறிப்பிடுவது எதிர்மறை விம விமர்சனத்தை பற்றியே. நாம் ஏன் விமர்சிக்க கூடாது? ஒருவர் விமர்சிக்கப்பட்டால் அவர் தற்காப்பில் இறங்கிவிடுவார். நாம் எப்போதுமே விமர்சிக்க கூடாதா? அல்லது நாம் நல்ல வித விமர்சனத்தை கொடுக்கலாமா? ஒரு விமர்சகர் என்பவர் காரில் பின் இருக்கையில் அமர்ந்து கொண்டு வேண்டாத அறிவுரைகளை கூறி ஓட்டுநரை குழப்புபவர். நல்ல வித விமர்சனம், பாசிட்டிவ் கிரிட்டிசிசம். ஆக்கப்பூர்வமான விமர்சனம் என்றால் என்ன? கீழே தள்ளிவிடும் எண்ணமில்லாமல் உதவும் உணர்வோடு விமர்சியுங்கள். உங்களது விமர்சனங்களில் தீர்வுகளை வழங்குங்கள். ஒருவரின் நடத்தையை விமர்சியுங்கள், அந்த நபரை அல்ல. ஏனென்றால் நாம் அவரை விமர்சிக்கும் போது அவரது சுய கௌரவத்தை புண்படுத்துகிறோம். விமர்சிக்கும் உரிமை என்பது உதவி செய்ய வேண்டும் என்ற விருப்பம் இருக்கும் வரைதான். விமர்சனம் செய்பவருக்கு அந்த செயல் இன்பத்தை கொடுக்காத வரை அது சரிதான். விமர்சனம் செய்வது ஓர் இன்பமாக ஆகிவிடும் போது அதை நிறுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று அர்த்தம். பிறரை ஊக்கப்படுத்தும் விமர்சனத்தை தருவதற்கான சில ஆலோசனைகள். ஒரு பயிற்சியாளராக இருங்கள். உதவி செய்யும் மனப்பாங்குடன் விமர்சியுங்கள். விளையாட்டு வீரரின் செயல்திறனை மேம்படுத்த உதவுவதற்காகவே ஒரு பயிற்சியாளர் விமர்சிக்கிறார். மற்றவரின் பிரச்சனைகளை புரிந்து கொள்ளுதலும் அக்கறையும் ஒரு தூண்டுகோலாக செயல்படும். மனப்பாங்கு ஒருவரை தண்டிப்பதாக இருப்பதை விட திருத்துவதாக இருக்க வேண்டும். நீங்கள் எப்போதும் அல்லது நீங்கள் ஒருபோதும் என்று சொல்வதை விட குறிப்பிட்டு சொல்லுங்கள். தெளிவற்ற விமர்சனம் மனக்கசப்பையை உருவாக்கும். உங்களது செய்திகளை சரியாக பெறுங்கள். அவசரப்பட்டு முடி முடிவுகளை எடுத்து விடாதீர்கள். நமக்கெல்லோருக்குமே கருத்துக்களை சொல்ல உரிமை இருக்கிறது. ஆனால் நமக்கு தவறான செய்திகளை தர உரிமை இல்லை. விமர்சனம் செய்வதற்கு அவசரப்படாதீர்கள். அமைதியாக இருங்கள், ஆனால் உறுதியாக இருங்கள். இணங்க வைப்பதற்கு விமர்சியுங்கள், மிரட்டுவதற்கு விமர்சனம் செய்யாதீர்கள். சரியான முறையில் விமர்சனம் தரப்பட்டால் திரும்ப திரும்ப சொல்வதற்கான தேவையை அது குறைத்துவிடும். தனியாக கூ கூப்பிட்டு விமர்சியுங்கள். பொது இடத்தில் விமர்சிக்க வேண்டாம். ஏன் ஏனென்றால் அது நல்லெண்ணத்தை ஏற்படுத்தும். ஆனால் பொது இடத்தில் செய்யும் விமர்சனம் அவமானப்படுத்தும். மற்றவர்களுக்கும் அவர்களது நிலையை விளக்குவதற்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள். அவர்கள் தங்களது தவறுகளை திருத்திக் கொள்வதால் என்னென்ன பயன் பெறுவார்கள் என்று அவர்களுக்கு காட்டுங்கள். செயலை விமர்சியுங்கள், செயல் புரிபவரை அல்ல. சொந்த மனக்கசப்பை வெளிப்படுத்தாதீர்கள். ஒரு செயலை செய்வதால் ஏற்படும் நஷ்டத்தையும் அதை திருத்திக் கொள்ளாவிட்டால் ஏற்படும் எதிர் விளைவுகளையும் மட்டும் சுட்டி காட்டுங்கள். மேம்படுத்துவதற்கான யோசனைகளை அவர்களிடமே கேளுங்கள். செய்யும் செயலை பற்றி கேள்வி எழுப்பலாம், அந்த செயலின் நோக்கத்தை பற்றி அல்ல. நோக்கமே கேள்விக்குரியதாக இருந்தால் உறவு முறையை முடித்துக் கொள்வதே சிறந்தது. அளவாக விமர்சனம் செய்யவும், அதிகப்படியாக செய்ய வேண்டாம். விமர்சனம் என்பது மருந்து கொடுப்பது போன்றது. அது ஒரு சரியான அளவோடு கூடிய கலவையாக இருக்க வேண்டும். அதிகப்படியாக இருந்தால் பாதகமான விளைவுகள் இருக்கும். மிக குறைவாக இருந்தால் செயலற்றதாக இருக்கும். விமர்சனமும் அந்த கோணத்தில் வைக்கப்பட வேண்டும். சரியான அளவில் நல்லவித வழியில் கொடுக்கப்பட்டால் அது அற்புதங்களை நிகழ்த்தும். விமர்சிக்கப்பட்டவர்கள் தங்களது தவறுகளை ஏற்றுக்கொண்டு நல்லவித ஆலோசனைகளை தர முன்வந்தால் அவர்களை பாராட்டுங்கள். பாராட்டுதலோடு கூடிய ஒரு நல்ல விஷயத்துடன் விமர்சனத்தை முடியுங்கள். விமர்சனத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். Receiving criticism. நியாயமாகவோ நியாயம் இல்லாமலோ நாம் விமர்சிக்கப்படும் நேரங்களும் வரலாம். இந்த உலகில் மாபெரும் மனிதர்கள் எல்லாம் விமர்சிக்கப்பட்டு இருக்கிறார்கள். நியாயமான விமர்சனம் மிகவும் உதவியாக இருக்கும். அதனை ஒரு மதிப்பு வாய்ந்த கருத்தாக நல்ல விதமாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
நியாயமற்ற விமர்சனம் என்பது உண்மையில் மாறு வேடத்தில் இருக்கிற பாராட்டாகும். சராசரி மக்கள் வெற்றியாளர்களை வெறுக்கிறார்கள். வெற்றி அடையாத மக்களை யாரும் பொதுவாக விமர்சிப்பதில்லை. நீங்கள் ஒன்றுமே செய்யாமல், ஒன்றுமே பேசாமல், ஒன்றுமே இல்லாமல் இருந்தால் உங்களை உறுதியாக யாரும் விமர்சிக்க மாட்டார்கள். ஆனால் நீங்கள் ஒன்றுமே இல்லாமல் ஆகிவிடுவீர்கள். நியாயமற்ற விமர்சனம் இரண்டு மூலாதாங்க மூலாதாரங்களிலிருந்து வருகிறது. அறியாமை. அறியாமையிலிருந்து விமர்சனம் வரும்போது விழிப்புணர்வை கொண்டு வருவதன் மூலமாக அதனை ஒழிக்கவோ திருத்தவோ செய்துவிட முடியும். பொறாமை. பொறாமையிலிருந்து விமர்சனம் வந்தால் அதனை மாறு வேடத்தில் வந்து பாராட்டாக எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் ஏன் நியாயமில்லாத முறையில் விமர்சிக்கப்படுகிறீர்கள் என்றால் அவர்கள் நீங்கள் இருக்கும் இடத்தில் இருக்க விரும்பப்படுவதால் தான். பழுத்த மரமே கல்லடிபடும். ஆக்கப்பூர்வமான விமர்சனத்தை ஏற்றுக்கொள்ளும் திறமை இல்லாமல் இருந்தால் அது தாழ்வான சுய கௌரவத்தின் அறிகுறியாகும். விமர்சனத்தை ஏற்றுக்கொள்வதற்கான ஆலோசனைகள். சரியான உணர்வோடு அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். மன வெறுப்போடு ஏற்றுக்கொள்வதை விட பெருந்தன்மையுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். அதிலிருந்து படிப்பினை கற்றுக்கொள்ளுங்கள். திறந்த மனதுடன் அதை ஏற்று அதை மதிப்பிட்டு அதற்கு பொருள் இருந்தால் செயல்படுத்துங்கள். ஆக்கப்பூர்வமான விமர்சனத்தை தருபவரிடம் நன்றியுடன் இருங்கள். ஏனென்றால் அவர் நல்லதே நினைத்து உங்களுக்கு உதவி இருக்கிறார். உயர்ந்த சுய கௌரவம் உள்ளவர் நல்லவித விமர்சனத்தை ஏற்றுக்கொண்டு தன்னை மேம்படுத்திக் கொள்வார், வெறுப்படைய மாட்டார். பெரும்பாலான மக்களிடம் உள்ள பிரச்சனையை விமர்சிக்கப்பட்டு வெற்றியடைவதை விட பாராட்டப்பட்டு தோல்வி அடைவதை விரும்புவதாகும். குறை கூறுதல், கம்ப்ளைண்ட்ஸ். சிலர் ஓயாமல் குற்றம் சாட்டுவார்கள். ஒன்று சூடாக இருந்தால் மிகவும் சூடாகவும், குளிர்ச்சியாக இருந்தால் மிகவும் குளிர்ச்சியாகவும் இருக்கும். ஒவ்வொரு நாளும் மோசமான நாளாகும். எல்லாமே சரியாக நடந்தாலும் கூட அவர்கள் குறை சொல்வார்கள். குறை கூறுவது நல்ல பழக்கம் இல்லை. ஏன்? ஏனென்றால் ஐம்பது சதவீத மக்கள் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனை பற்றி கவலைப்படாதவர்கள். மீதமுள்ள ஐம்பது சதவீத மக்கள் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துவிட்டால் மகிழ்ச்சி அடைவார்கள். குறை கூறுவதால் என்ன பயன்? ஒரு பயனும் இல்லை. அது ஒரு குணாதிசயமாக ஆகிவிடுகிறது. நாம் எப்போதுமே குறை கூறக்கூடாதா? குறைகளை வரவேற்க கூடாதா? இல்லவே இல்லை. விமர்சனத்தை போன்றே குறைகளும் நல்ல விதத்தில் சொல்லப்பட்டால் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஒரு உருப்படியான குற்றச்சாட்டு குற்றம் சாட்டுபவர் அக்கறையுடன் இருக்கிறார் என்பதை காட்டுகிறது. குற்றம் சாட்டப்பட்டவர் தன்னை திருத்திக் கொள்ள இரண்டாவது வாய்ப்பொன்றை தருகிறது. படிநிலை ஆறு. புன்னகையுடன் கனிவாக இருங்கள். Smile and be kind. புன் சிரிப்பு. சிரிப்பு குறைத்து விடாது, எதையும் உருவாக்கத்தான் உருவாக்குவதுதான் அதிகம். தருபவரை வறியவராக்காமல் பெறுபவரை வளமாக்கிவிடும். அது மின்னல் கீற்றென நடந்துவிடும். அதன் நினைவுகளோ என்றென்றும் நீடித்து நின்றுவிடும். இது வன்றி வாழும் அளவிற்கு ஒருவரும் செல்வந்தரும் இல்லை. இதன் பயனை அடைய முடியாமல் முடியா அளவிற்கு எவரும் வறியவரும் இல்லை. இது இல்லங்களில் சந்தோஷம் தரும், வியாபாரத்தில் நல்லெண்ணம் தரும். இதுவே நண்பர்களின் உறுதி கையெழுத்தும் ஆகும். இது சோர்விற்கு ஓய்வாகும், ஊக்கமின்மைக்கு ஒளியாகும், துன்பத்திற்கு சூரிய வெளிச்சமாகும், பிரச்சனைகளுக்கு இயற்கை தரும் சிறந்த முறிவு மருந்தாகும்.
இருந்தும் அதனை பிச்சையாக பெறவோ வாங்கவோ கடனாய் பெறவோ அல்லது திருடவோ முடியாது. அது கொடுக்கப்படாத வரையில் எவருக்குமே பயனில்லாத ஒன்றாய் இருப்பதனால் காலை பொழுதினூடே உங்கள் நண்பர்களில் சிலர் மிகவும் சோர்வாயிருப்பதனால் உங்களை பார்த்து சிரிக்காமல் இருக்கலாம். உங்களது புன் சிரிப்பினில் ஒன்றை அவர்களுக்கு தாருங்கள். தருவதற்கு புன் சிரிப்பே இல்லாதவர்களுக்குத்தான் உங்களது புன் சிரிப்பு மிகவும் தேவைப்படுகிறது. மன மகிழ்ச்சி நல்ல தன்மையிலிருந்து பெருக்கெடுக்கிறது. புன்சிரிப்பு பொய்யாகவோ அல்லது உண்மையாகவோ இருக்கலாம். ஓர் உண்மையான புன்சிரிப்பை பெறுவதே முக்கியம். சிரிப்பதை விட முகம் சுளிப்பதற்கு அதிக தசைகள் தேவைப்படுகின்றன. சிரிப்பது முகம் சுளிப்பதை விட சுலபமானது. அது முக மதிப்பை மேம்படுத்துகிறது. புன்சிரிப்பு தொற்றும் தன்மையுடையது. அது தோற்றத்தை மேம்படுத்துகிற செலவில்லாத வழியாகும். சிரித்த முகத்தை யாரும் வரவேற்பார்கள். யார்தான் ஒரு முனகுபவரை சுற்றி இருக்க விரும்புவார்கள்? அவரை விட பெரிய முனகுபவரை தவிர வேறு யாருமே விரும்ப மாட்டார்கள். ஒரு கனிவான உண்மையான புன்னகை ஒரு பொய்யான புன்னகையைப் போலவே எளிதில் இனம் காணப்பட்டுவிடும். படிநிலை ஏழு. பிறருடைய நடத்தையை எப்போதும் நல்ல அர்த்தத்துடன் எடுத்துக்கொள்ளுங்கள். போதுமான தகவல்கள் இல்லாத போது மற்றவர் செய்யும் மற்றும் செய்யாத காரியங்களுக்கு மக்கள் ஒரு எதிர்மறை விளக்கத்தை இயல்பாய் தந்து விடுவார்கள். சிலர் இந்த உலகமே அவர்களை தவறு சொல்வதற்கே இருப்பதாய் எண்ணுவார்கள். அது உண்மை இல்லை. எதையும் நல்லவித எண்ணத்தோடு தொடங்குவதால் நல்ல உறவு முறைகளை பெறுகிற இனிமையானதொரு குணத்தை வளர்த்து கொள்கிற வாய்ப்பை நாம் பெறுகிறோம். உதாரணத்திற்கு, நாம் ஒருவருக்கு தகவல் அனுப்பிவிட்டு இரண்டு நாட்களுக்கு அவரிடமிருந்து எந்த ஒரு பதிலும் வராமல் எத்தனை முறை இருந்திருக்கிறோம்? அப்போது நம் மனதிற்கு வரும் முதல் எண்ணமே, எனது செய்திக்கு பதில் தருவதற்கு அவர்களுக்கு அக்கறை எடுத்துக்கொள்ளவே இல்லை, அல்லது அவர்கள் என்னை புறக்கணித்து விட்டார்கள் என்பதே ஆகும். இது எதிர்மறையாகும். உண்மையில் அவர்கள் முயற்சி செய்து முடியாமல் போயிருக்கலாம். அவர்கள் அனுப்பிய செய்தி நமக்கு கிடைக்காமல் போயிருக்கலாம். அவர்களுக்கு வேறு ஏதாவது நெருக்கடி ஏற்பட்டிருக்கலாம். அவர்களுக்கு நமது செய்தி போய் சேராமல் இருக்கலாம். இப்படி பல காரணங்கள் இருக்கலாம். சரியாக தெரியாத வரையில் நல்ல விதமாக எதையும் எடுத்துக்கொண்டு தொடங்குவதே பயனுள்ளது. படிநிலை எட்டு. நன்கு காது கொடுத்து கேளுங்கள். உங்களுக்கு கீழ்வரும் கேள்விகளை கேட்டுக்கொள்ளுங்கள். உங்களுக்குள் கேட்டுக்கொள்ளுங்கள். நீங்கள் சொல்வதை மற்றவர் கேட்க வேண்டும் என்று விரும்பி அவர்கள் கீழ்வருமாறு நடந்து கொண்டால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அவர்கள் நீங்கள் சொல்வதை கேட்டதை விட அதிகமாக பேசினார்கள். அவர்கள் நீங்கள் சொன்ன முதல் விஷயத்தை ஒப்புக்கொள்ளவில்லை. அவர்கள் உங்கள் பேச்சின் ஒவ்வொரு கட்டத்திலும் குறுக்கிட்டார்கள். அவர்கள் பொறுமை இல்லாமல் நீங்கள் தொடங்கிய ஒவ்வொரு தொடரையும் முடித்தார்கள். அவர்கள் அங்கே உடலளவில் இருந்தார்களே தவிர அவர்களது மனது எங்கோ இருந்தது. அவர்கள் கவனமாக கேட்கவே இல்லை. இதனால் நீங்கள் ஒவ்வொன்றையும் மூன்று முறை திருப்பி சொல்ல வேண்டியிருக்கிறது. சம்பந்தமே இல்லாத கருத்துக்களை சொன்னார்கள். சம்பந்தமே இல்லாத கேள்விகளை கேட்டார்கள்.
அவர்கள் படபடப்பாகவும் கவனம் சிதறிய நிலையிலும் இருந்தார்கள். அவர்கள் நிச்சயமாக கேட்கவில்லை, கவனம் செலுத்தவில்லை. இவையெல்லாம் பேச்சிலும் பேசிய மனிதரிடத்திலும் அக்கறை இல்லாமல் இருந்தலையும் மரியாதையின்மையும் காட்டுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் எப்படி உணர்வீர்கள்? புறக்கணிக்கப்பட்டதாக, அவமானப்பட்டு விட்டதாக, ஒதுக்கி வைக்கப்பட்டதாக, எரிச்சல், விரக்தி, முட்டாளாக்கப்பட்டு விட்டதாக, தாழ்ந்து விட்டதாக, முக்கியமற்றவராக போய்விட்டதாக, மிகவும் சிறியவராகிவிட்டதாக, பொருட்படுத்தாததாக, பயனில்லாது போய்விட்டதாக, சங்கடம், ஊக்கமின்மை, மனசோர்வு. நாம் இந்த காட்சியை சற்று மாற்றி பார்ப்போம். நீங்கள் சொல்வதை யாராவது கேட்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பி அவர்கள் நீங்கள் விரும்பி அவர்கள் உங்களை சௌகரியமாக உணர வைக்கும் போது, தங்களது திசை திரும்பாத கவனத்தை உங்களிடம் செலுத்தும் போது, சரியான பொருத்தமான கேள்விகளை கேட்கும் போது, உங்களது பேச்சில் உள்ள விஷயங்களில் ஆர்வம் காட்டும் போது நீங்கள் எப்படி உணர்வீர்கள்? முக்கியமானவராக, மன மகிழ்ச்சி அடைந்தவராக, திருப்தி அடைந்தவராக, பயனுள்ள ஒரு மனிதராக, மற்றவர்களால் நல்ல முறையில் நடத்தப்படுவதாக, நல்ல மனநிலையில் உள்ளவராக, சந்தோஷம், உங்கள் மதிப்பு உயர்ந்ததாக, ஊக்குவிக்கப்பட்டதாக, உந்தப்பட்டதாக, மற்றவர் சொல்வதை கவனமாகவும் ஆர்வமாகவும் கேட்க விடாமல் நம்மை தடுப்பவை எவை? வெளிப்புற தடைகள், நம்மை திசை திருப்பும் பொருட்கள், நிகழ்வுகள், சப்தம், சோர்வு. உள் உள்புற தடைகள், ஏற்கனவே இருக்கும் சிந்தனைகள் மற்றும் கவனமின்மை, பாரபட்சமும் மனிதர்களை பற்றி அவசரப்பட்டு முடிவெடுத்தலும், கருத்திலோ பேசுவரிடமோ ஆர்வமின்மை, மொழி புரிந்துணர்தல் போன்ற அறிவார்ந்த தடைகளும் இருக்கலாம். மற்றவர்களை பேச வைக்க வேண்டுமானால் நீங்கள் கவனமாக கேட்க வேண்டும். காது கொடுத்து கேட்பது அக்கறையை காட்டுகிறது. மற்றவரிடம் ஒரு அக்கறையான மனப்பாங்கை நீங்கள் காட்டும்போது அவர் முக்கியமானவராக உணர்கிறார். அவர் முக்கியமானவராக உணரும்போது என்ன நடக்கிறது? அவர் மிகவும் தூண்டப்படுவதுடன் உங்களது கருத்துக்கும் செவி சாய்ப்பார். ஒரு திறந்த இதயத்தின் நம்பக்கூடிய ஒரே அறிகுறி திறந்த காதே ஆகும். டேவிட் ஆக்ஸ்பர்கர். நன்கு கேட்டு உணர்பவராக இருப்பதற்கு பேசுபவரை பேச ஊக்குவிக்கவும். கேள்வி கேளுங்கள், இது ஆர்வத்தை காட்டுகிறது. குறுக்கிடாதீர்கள், தலைப்பை மாற்றாதீர்கள், புரிந்து கொண்டதையும் மரியாதையையும் காட்டுங்கள். கவனம் செலுத்துங்கள், ஒருமுகப்படுத்துங்கள், கவனம் திசை திரும்பாமல் பார்த்து கொள்ளுங்கள், பரிவு காட்டுங்கள், திறந்த மனதுடன் இருங்கள். முன்னமேயே உருவாக்கி கொள்ளப்பட்ட கருத்துகளும் பாரபட்ச எண்ணங்களும் நீங்கள் கேட்டுணர்வதை தடுப்பதற்கு அனுமதிக்காதீர்கள். செய்தியின் மேலேயே கவனத்தை செலுத்துங்கள், அது எவ்வாறு சொல்லப்படுகிறது என்பதன் மேல் இருக்கக்கூடாது. முக பாவங்கள், கண் தொடர்பு போன்ற மொழிசாரா கருத்து பரிமாற்றத்தை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். மொழிசார் கூறுகளிலிருந்து ஒரு வேறுபட்ட சக்தியை அவை சொல்லலாம். உணர்வுகளை கேட்டுணருங்கள், வெறும் வார்த்தைகளை அல்ல. படிநிலை ஒன்பது, உற்சாகமாக இருங்கள். Be enthusiastic. உற்சாகம் இல்லாமல் பெரிதாக எதுவுமே எப்போதுமே சாதிக்கப்பட்டதில்லை. Ralph Waldo Emerson. உற்சாகமும் வெற்றியும் ஒன்றோடு ஒன்று இணைந்தே போகும். ஆனால் உற்சாகம் முதலில் வருகிறது. உற்சாகம் தன்னம்பிக்கையை ஊக்குவிக்கும், ஒழுங்குணர்வை உயர்த்தும், விசுவாசத்தை வளர்க்கும், விலை மதிப்பு இல்லாதது. உற்சாகம் தொற்றுத்தன்மை உடையது. ஒருவர் பேசும் முறையில் இருந்தோ அல்லது நடக்கும் முறையில் இருந்தோ அல்லது கை குலுக்கும் முறையில் இருந்தோ நீங்கள் உற்சாகத்தை உணரலாம். உற்சாகம் என்பது ஒருவர் முயன்று பெறவும் பயிற்சி செய்யவும் கூடியதொரு பழக்கமாகும். பல ஆண்டுகளுக்கு முன்பு ஆண்டு ஒன்றுக்கு ஒரு மில்லியன் டாலர்கள் சம்பாதித்துக் கொண்டிருந்த சார்லஸ் வாப்பிடம் இத்தகையதொரு அதிக சம்பளத்தை அவர் சம்பாதிப்பது இரும்பை தயாரிக்கும் அவரது அசாதாரண திறமையினாலா என்று கேட்கப்பட்டது. சார்லஸ் வாப் அதற்கு, நான் பெற்றிருக்கும் பெரிய சொத்தே மக்களிடையே உற்சாகத்தை எழுப்பும் எனது திறமை. எனது பாராட்டுதலாலும் ஊக்குவித்தலாலும் ஒரு மனிதனுக்கு உள்ளே இருக்கும் சிறந்தவற்றை வெளிக்கொணரும் வழி எனக்கு தெரியும் என்று பதிலளித்தார். நீங்கள் உயிருடன் உள்ள போது வாழுங்கள், இறப்பதற்கு முன்பாகவே நீங்கள் இறந்து விடாதீர்கள். உற்சாகமும் விருப்பமும் தான் சராசரியானவரையும் சிறப்பான நிலைக்கு மாற்றும். வெப்பநிலையில் ஒரே ஒரு டிகிரி வித்தியாசத்தில் நீர் ஆவியாக மாறிவிடுகிறது. உலகில் உள்ள பெரிய பெரிய எந்திரங்களை இந்த நீராவி இயக்குகிறது. இது போலவே நம் வாழ்வில் நாம் எதையும் செய்வதற்கு உற்சாகமானது உதவுகிறது. படிநிலை பத்து, நேர்மையான மனமார்ந்த பாராட்டினை வழங்குங்கள். வில்லியம் ஜேம்ஸ் என்ற மனோ தத்துவ அறிஞர் மன மனித இனத்தின் ஆழ்ந்த விருப்பங்களில் ஒன்று பாராட்டப்பட விரும்புவது, தேவையற்றவர் என்ற உணர்வு புண்பட வைக்கக்கூடியது என்று கூறியிருக்கிறார். விலை உயர்ந்த நகைகள் உண்மையான பரிசுகள் இல்லை, அவையெல்லாம் குறைகளை மறைக்கக்கூடிய சமாதானமாகும். பல முறை நாம் பிறருக்கு பரிசுகளை வாங்குவதே அவர்களோடு போதுமான அளவிற்கு நேரத்தை செலவழிக்காததை ஈடுகட்டவே ஆகும். உண்மையான பரிசுகள் என்பவை உங்களை நீங்களே ஒரு அங்கமாக தருவதுதான். பிறருக்கு ஒருவர் தரும் மிகப்பெரிய பரிசுகளில் ஒன்று மனமார்ந்த பாராட்டாகும். அது ஒருவரை தான் முக்கியமானவர் என எண்ண வைக்கும். முக்கியமானவராக உணரும் ஆசையே பெரும்பாலான மக்களின் மிகப்பெரிய ஏக்கங்களில் ஒன்றாகும். அதுவே பெரி பெரியதொரு உந்துகோலாக இருக்கலாம். இன்று மிக பெரிய நோய் தொழுநோயோ அல்லது காச நோயோ அல்ல, ஆனால் தான் ஒரு தேவையற்றவர் என்ற உணர்வே ஆகும். அன்னை தெரசா. பாராட்டு திறனோடு இருப்பதற்கு சில வழிமுறைகளை கொண்டிருக்க வேண்டும். அது குறிப்பானதாக இருக்க வேண்டும். நான் ஒருவரிடம் போய் அவர் நல்லதொரு வேலையை செய்தார் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டால் அவரது மனதினுள் என்ன ஓடும்? அவர் நான் என்ன நல்லது செய்தேன் என்று எண்ணி குழம்புவார். ஆனால் நான் அந்த கடுமையான வாடிக்கையாளரை நீங்களே கையாண்ட விதம் சிறப்பாக இருந்தது என்று சொன்னால் அவர் தான் எதற்காக பாராட்டப்படுகிறோம் என்பதை தெளிவாக அறிவார். அது உடனடியாக கொடுக்கப்பட வேண்டும். பாரா பாராட்டப்பட வேண்டிய ஒன்றை ஒருவர் செய்து நாம் ஆறு மாதங்களுக்கு பிறகு நமது பாராட்டை அவருக்கு கொடுத்தால் அதன் திறன் குறைந்துவிடும். அது மனமார்ந்ததாக இருக்க வேண்டும். அது இதயத்திலிருந்து ஊற்றெடுத்து வர வேண்டும். நீங்கள் பேசும் ஒவ்வொரு சொல்லும் உண்மையானதாக இருக்க வேண்டும். பாராட்டுதலுக்கும் புகழ் பாடுவதற்கும் உள்ள வேறுபாடு என்ன? ஒன்று இதயத்திலிருந்தும் மற்றொன்று வாயிலிருந்தும் வருகின்றது. ஒன்றிற்கு உள்நோக்கம் உள்ளது, மற்றதற்கு அக்கறை இருக்கிறது. சிலர் உண்மையான பாராட்டை தருவதை விட போலி புகழ்ச்சி சுலபமாக இருப்பதாக எண்ணுகிறார்கள். புகழ் பாட வேண்டாம், மற்றவர்களின் புகழ்ச்சிக்கு பலியாகவும் வேண்டாம். பள்ளிகளில் உள்ளதொரு பழைய கோட்பாடு, போலி புகழ்ச்சியே முட்டாள்களின் உணவு இருந்தும் முட்டாள்களின் உணவு இருந்தும் அறிவாளிகளே அவ்வப்போது நீங்கள் கொஞ்சம் இதை உண்ணத்தான் செய்கிறீர். ஜோனத்தன் ஸ்விஃப்ட். ஒரு பாராட்டை வழங்கும்போது ஆனால் என்று கூட்டி சொல்லாதீர்கள். ஒரு இணைப்பு சொல்லாக ஆனால் என்பதை பயன்படுத்துவதால் நாம் பாராட்டின் தன்மையை அழித்து விடுகிறோம். மற்றும் அதோடு கூட அல்லது வேறு பொருத்தமான இணைப்பு சொற்களை பயன்படுத்துங்கள். உங்களது முயற்சியை நான் பாராட்டுகிறேன், ஆனால் என்பதை விட நான் உங்களது முயற்சியை பாராட்டுகிறேன், நீங்கள் தயவு செய்து போன்றவற்றை சொல்லவும். பாராட்டிய பிறகு அதற்கானதொரு பதிலுக்காகவோ அல்லது நன்றிக்காகவோ காத்திருப்பது முக்கியமே இல்லை. சிலர் பதிலுக்கு சில பாராட்டுகளை எதிர்நோக்கி இருப்பார்கள். பாராட்டின் குறிக்கோள் அது இல்லை. நீங்கள் பாராட்டை பெறும்போது அதனை நன்றி என்று சொல்லி கனிவோடு ஏற்றுக்கொள்ளவும். உண்மை இல்லாத பாராட்டை விட நேர்மையான மறுப்பை சுலபமாக கையாள முடியும்.
இதோட இந்த பகுதியை நம்ம முடிச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா Kadhaipoma with R G சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.